வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க நம்புறேன். ஜோதிட கருத்துக்களில் வந்து எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் மிகைப்படுத்தாமல் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாயால் பார்க்கப்பட்ட ஒரு தசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்ச வீடியோஸ் லைக்ஸ் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் என்னன்னா சனிக்கு அடுத்தபடியான ஒரு பாவர். சனி கிரகம் தான் இருக்கிறதுலே வந்து ஒரு மிகப்பெரிய பாவர். ராகுவும் அதே தான். இருள் கிரகத்துல வந்து இருள்ல வந்து அதிகமான ஒரு இருள் தன்மை உள்ளது ராகுவும் சனியும். முழு பாவர்னு சொல்லலாம். முக்கா பாவர் என்று சொல்லப்படுகிறது செவ்வாய். அதாவது செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பாவர். கும் இருட்டு கிடையாது, ஒரு செம் இருட்டு, ஒரு செம்மை கலந்த இருட்டுன்னு சொல்லலாம். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா கோபத்தையும் உத்வேகத்தையும் வீரத்தையும் உடனே ஒரு விஷயத்தை செயல்படக்கூடிய ஒரு ஒரு ஆற்றலையும் ஒரு எண்ண எண்ணத்தோ எண்ண அலைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக செவ்வாய் வருகிறது. அந்த செவ்வாயே உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக ஒரு நல்ல கிரகமாக உங்க லக்னத்துக்கு இருந்து விட்டால் அந்த செவ்வாய் பார்த்த தசை அருமையாக இருக்கும். அதுக்காக செவ்வாய் சனியை பார்க்கக்கூடாது. செவ்வாய் வந்து குருவை பார்க்கலாம், செவ்வாய் சந்திரனை பார்க்கலாம். செவ்வாய் புதனை பார்க்கறதும் சனியை பார்க்கறதும் சரியில்லை. செவ்வாய் ராகுவை பார்ப்பதும் சரியில்லை, கேதுவை பார்ப்பதும் சரியில்லை. ஏன்னா ஒரு பாவ கிரகம் முக்கா பாவருங்கிறது மறந்துடக்கூடாது. சரி சார், முக்கா பாவருங்கிறீங்க, ஆனா குருவும் குருவை பார்க்கறது சந்திரனை பார்க்கறது மட்டும் எப்படி ஒத்து வருது அப்படின்னா அதுதான் கெமிஸ்ட்ரி. அதுதான் வந்து வேத ஜோதிடத்தோட எந்த கிரகம் எந்த கிரகம் யாருக்கு நட்பு அப்படிங்கிறது தெரி தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். இப்போ நட்பு பகையெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா அதை வச்சு நீங்க கர்மாவின் பலனை எடுத்துக்கங்கிறது. செவ்வாயும் குருவும் நண்பர்கள், செவ்வாயும் சந்திரனும் நண்பர்கள், செவ்வாயும் சூரியனும் நண்பர்கள். ஆனா செவ்வாயும் சனியும், செவ்வாயும் புதனும், செவ்வாய் சுக்கிரனும், செவ்வாய் ராகுலாம் நண்பர்கள் கிடையாது. ராகு கேதோட எந்த ஒரு பாவகிரகம் ஆகும் பொழுது அந்த அந்த ராகு கேதுங்கிற சாயா கிரகம் பாவத்தும் அடைகிறதுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு மீன லக்னம் எடுத்துக்கிட்ட செவ்வாய் ராஜோகாதிபதி, ரெண்டுக்கும் ஒன்பது கூடையவன், ஒன்பதாம் வீட்டு அதிபதிங்கிற தர்மஸ்தானாதிபதி ராஜோகாதிபதியா வந்து விடுகிறார்கள். ஸோ அவரோட லக்னாதிபதியே வந்து குருவா இருந்து அது சனி செவ்வாய் நாலாம் பார்வையாவோ ஏழாம் பார்வையாவோ எட்டாம் பார்வையாவோ பார்க்கிறார். உங்களுக்கு செவ்வாய் தெரியும், நாலு ஏழு எட்டுங்கிற பார்வை. ஏழாம் பார்வைங்கிறது சாதாரண ரெகுலரான பார்வை, நாலு எட்டுங்கிறது விசேஷ பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸ்பெஷல் பார்வை, ஸ்பெஷல் ஆஸ்பெக்ட்ஸ். இதுல நாலுல ஏதோ ஒரு பார்வை பெற்று அந்த குரு திசை நடக்கும் பொழுது அந்த மீன லக்னக்காரர் தனுசு லக்னக்காரர் உத்வேகமாக செயல்பட்டு வாழ்க்கையில முன்னேறுவார். ஏன்னா ஒரு ராஜோகாதிபதி பார்வை பெற்று அந்த தசை நடக்குது. இதே நீங்க கன்னி லக்னம் மிதுன லக்னமா இருந்துட்டீங்கன்னா அதே செவ்வாய் பார்வை பெற்ற ஒரு தசை குரு தசையாவே இருக்கட்டும், உங்களை வந்து தப்பான முடிவுகள் எடுக்க வச்சு சிரமப்படுத்த படுத்துவார். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய்ங்கிறது கன்னி லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும் ஆகாத ஒரு கிரகம், ஆறுக்கு எட்டு கூடியவன். கிளாரிட்டி இல்லாமல் செயல்பட்டு மாட்டிக்கொள்வீர்கள், அதிக பிரசித்தனமா பண்ணி மாட்டிக்கொள்வீர்கள். ஒரு விஷயத்தை முழுசா யோசிக்காம அவசரப்பட்டு ஒன்று செஞ்சு லாஸ் பண்ணிப்பீங்க, நஷ்டமடைவீர்கள், பாதிக்கப்படுவீர்கள். இங்கே தான் நீங்கள் ஃபங்க்ஷனல் கேரக்டரிஸ்டிக்ஸ், அதாவது அந்த லக்னத்துக்கு அவர் யாருங்கிறத வச்சு நீங்கள் செவ்வாய் சொல்ல முடியும். ஆனா சனிங்கிறது பார்த்தீங்கன்னா, சாரி சனிக்கும் இதே தானே, நீங்க ராஜயோகாதிபதியா இருந்து ஆனா சனியின் பார்வை முழுசா கெடுக்கும். ஆனா செவ்வாய் வந்து முக்கா பாவரா இருக்கிறதுனால அவர் ராஜயோகாதிபதியா இருந்ததுன்னா ஓரளவுக்கு நல்லது கொடுக்கும். பட் இருந்தாலும் அவர் முக்கா பாவர்னு வரைஞ்ச முடியாது. கொஞ்சம் அவங்களோட பேசுறதுல பண் பழகுறதுல எல்லாம் ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு செவ்வாயின் தாக்கத்தில் இருக்கக்கூடிய தசையில் இருக்கிறார். என்னதான் அவர் ராஜயோகாதிபதியா இருந்தாலும் ஒரு அடமென்சியும் அவர் சொல்றது கடகடன்னு செய்வாரே ஒழிய அடுத்தவங்க சொல்றதை கேட்க மாட்டார். ஆனா அதுல சேர்ந்து வெற்றி பெற்றுவார். ஏன்னா அவர் ராஜயோகாதிபதி. இதே வந்து ஆகாத ஒரு லக்னம், செவ்வாய் ஆகாத லக்னத்துல வந்து பார்வை பெற்று அந்த தசை நடந்ததுன்னா அப்பவும் அவர் சொன்னா யாரும் கேட்க மாட்டார். அவர் வந்து யாரும் சொல்றதையும் கேட்க மாட்டாரு. பட் இருந்தாலும் ஜெயிக்க மாட்டார், பாதிக்கப்படுவார். அங்கதான் அந்த சூட்சுமம் இருக்கு, ஜோதிட சூட்சுமம் இருக்கு. அதெல்லாம் நீங்க ஹையரா அட்வான்ஸ்டா நீங்க படிச்சு நிறைய ஜாதகங்கள் பாக்குறப்ப உங்களுக்கு இந்த நுணுக்கங்கள்லாம் தெரியும். பொதுவா செவ்வாய் பார்வை இருக்காங்கிறது தெரிஞ்சுக்கங்க. செவ்வாயால் பார்க்கப்பட்ட ராகு வந்து அடிபடுதல், விபத்து உள்ளாகிறது, வெட்டுக்காயம் உள்ளாகுது, அதெல்லாம் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் ராகுவை பார்க்கறது கொஞ்சம் தப்பு. செவ்வாய் ராகுவோட சேர்றது நல்லது இல்லை. ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருக்கும் லைஃபு, அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு சுபத்துவமும் இல்லை. ஏன்னா ராகுவும் பாவகிரகம், செவ்வாயும் பாவகிரகம். ஆனால் அவர் ராஜோகாதிபதியா இருந்தாருன்னா அந்த அலைச்சல் மூலமா ஜெயிப்பார், கொஞ்சம் காசு சம்பாதிப்பார், கொஞ்சம் வாழ்க்கையில முன்னுக்கு வருவார், பேரும் புகழும் பெற்பார், நல்லா படிப்பார், அப்படி இருக்கும். ஸோ செவ்வாயின் பார்வை முக்கா பார்வரா இருக்கும்னால அவர் வந்து அந்த எந்த லக்னத்துக்கு நம்ம செவ்வாய் பேசுறோம், அந்த லக்னத்துக்கு செவ்வாய் நல்லவரா மீடியேட்டரா எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் நீங்க முடிவு பண்ண முடியும். பொதுவா சா பாவகிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, செவ்வாய், ராகு, கேது விட்டுறலாம். கேது இன்னொரு சப்ஜெக்ட்ல பேசுவோம். இந்த மூன்று கிரகம் பார்த்தாலோ சேர்ந்தாலோ ராகுக்கு பார்வை இல்லை. ராகுவால் சேர்ந்து அல்லது செவ்வாயால் சேர்ந்து சனியால் சேர்ந்து அல்லது சனி செவ்வாய் ராகு வாழ் சனி செவ்வாயால் பார்க்கப்பட்ட ஒரு கிரகத்தின் தசை கொஞ்சம் ரிஸ்கான ஒரு திசை தான். அவர் என்னமான ஒரு கிரகம் அப்படிங்கிறது அந்த லக்னத்துக்கு என்னவா இருக்கிறாருன்னு பார்த்து தான் துல்லியமான பலன் எடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.